வணக்கம் சைடெக் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிற டாபிக் என்ன அப்படின்னாக்கா, அவங்க மனசில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆறு விதமான அறிகுறிகள் பற்றி பார்க்க போகிறோம். அதாவது நீங்கள் ஒரு நபரை விரும்புகிறீங்க, அதாவது நீங்கள் ஒரு நபரை வந்து ஒரு க்ரஷ்ஷாக ஃபீல் பண்ணுறீங்க. நீங்கள் க்ரஷ்ஷாக ஃபீல் பண்ணுற அதே நபரும் உங்களையும் ஒரு க்ரஷ்ஷாக ஃபீல் பண்ணுறாங்க. இன்னும் ரொம்ப எளிமையாக சொல்ல முயற்சி பண்ணுறேன். நீங்கள் எப்படி அவங்கள விரும்புகிறீங்களோ அதே மாதிரி அவங்களும் உங்களை விரும்புகிறாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆறு விதமான அறிகுறிகள் என்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். நான் ராஜ்குமார், உளவியல் சிகிச்சையாளர், சைக்காலஜிக்கல் techniques psytech tamil மூலமாக இந்த வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். இந்த வீடியோவுக்கு சேனலுக்கு புது நபராக இருந்தாக்கா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தொடர்ந்து நம்ம சைக்காலஜி சம்மந்தப்பட்ட நிறைய விஷயங்களை பார்த்துட்ருக்கோம். இந்த வீடியோவும் உங்களுக்கு நிச்சயமாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஆறு அறிகுறிகளில் முதல் அறிகுறி என்ன அப்படின்னாக்கா, அன்கான்ஷியஸ் மிரரிங் அப்படின்னு சொல்லுவாங்க. அன்கான்ஷியஸ் மிரரிங் அப்படின்னாக்கா, நீங்கள் விரும்புகிற அந்த நபர் இருக்காங்க இல்லையா, உங்களை பிடிச்ச அந்த நபர் இருக்காங்க இல்லையா, அவங்க என்ன பண்ணுவாங்க, உங்களை போலவே பேச முயற்சி பண்ணுவாங்க. உங்களுடைய உடல் அசைவுகள், உங்களுடைய செய்கைகள், உங்களை மாதிரியான உடை அணிதல், அல்லது நீங்கள் போடுற அதே கலரில் உங்களை மாதிரியே நடை, உடை, அந்த பாவனை, செய்கைகள், இவைகள்லாம் அவங்கள அறியாமலேயே செய்ய ஆரம்பிப்பாங்க. நீங்கள் பண்ணுற சில ஸ்டைல்ஸு, ஸ்மைலு, உங்களுடைய முக பாவனைகள், இந்த பாவனை, உங்களுடைய இந்த பேச்சு, அந்த நடை, இவைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா அன்கான்ஷியஸாக அவங்க மிரர் பண்ண ஆரம்பிப்பாங்க. அவங்கள அறியாமலேயே பண்ண ஆரம்பிப்பாங்க. இது உங்களுக்கே புரிய ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரியான சில செய்கைகள் அது ஒரு திட்டமிட்டு செய்யாமல் ஒரு இயற்கையாகவே, ஒரு அனிச்சையாகவே அவங்களுக்குள்ளே நடக்க ஆரம்பிக்கும். இப்போ அவங்களுக்கு உங்களை பிடிச்சிருக்கு, உங்களுக்கு பிடிச்ச நிறைய விஷயங்களை உங்களுடைய உடல் அசைவுகளை அவங்களும் செய்கிறாங்க அப்படின்னாக்கா நீங்கள் அவங்கள விரும்புகிற மாதிரி அவங்களும் உங்களை விரும்புகிறாங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியும். ரெண்டாவது என்ன அப்படின்னாக்கா, ஒரு பிளேஃபுல் அட்ராக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பிளேஃபுல் அட்ராக்ஷன்னா என்ன அப்படின்னாக்கா, அவங்க செய்யக்கூடிய செயல்கள், அவங்களுடைய பேச்சு, பழக்க வழக்கங்கள், இவைகள் எல்லாமே ரொம்ப பிளேஃபுல்லாக இருக்கும். ஆனால் அது உங்களை கவரும் விதமாக இருக்கும். உங்கள் பக்கத்தில் இருக்கும்போது அந்த அட்ராக்ஷன் அதிகமாக இருக்கும். எக்ஸைட்மெண்ட்னு சொல்லக்கூடிய இந்த மிகை மகிழ்ச்சி, ஓவர் சந்தோஷம் உங்களை பார்த்த உடனே உங்கள் பக்கத்தில் இருக்கும்போது, உங்ககிட்ட பேசும்போது ஒரு மிகை மகிழ்ச்சி, ஒரு புத்துணர்ச்சி, அதில் என்ன பண்ணுறதுன்னு தெரியுது, கை கால் புரியாதுன்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி ஒரு ஒரு ஓவர் குஷி ஆயிடுது. இந்த மாதிரியான ஒரு உடல் பாவனைகளை அவங்க வந்து வெளிப்படுத்துகிறாங்க உங்களை பார்க்கும்போது அப்படின்னாக்கா, நீங்களும் அவங்கள பார்க்கும்போது உங்களுக்கு ஏற்படும், அவங்களுக்கும் உங்களுக்கு ஏற்படும். ரெண்டு பேருக்குமே இந்த க்ரஷிங் வந்து மியூச்சுவலாக நடக்க ஆரம்பிக்குது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நடக்குது அப்படின்னாக்கா, நீங்கள் விரும்புகிறீங்க, அதே மாதிரி அவங்களும் உங்களை விரும்புகிறாங்க. இந்த செய்கைகள் இதுதான் வெளிப்படுத்துது. மூன்றாவது அறிகுறி என்னன்னு பார்ப்போம்.
பிரேக்கிங் the touch barrier அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ஒருத்தர்கிட்ட பேசுகிறோம், பழகுறோம், அதெல்லாம் ஓகே. ஆனால் வந்து என்னென்னா எட்டால் நின்று பேசுவாங்க, இல்லை ஃபோனில் மட்டுமே பேசுவாங்க, தொடாமல் பேசுவாங்க, இப்படி தான் இருப்பாங்க இல்லையா? ஆனால் அவங்க விரும்புகிறாங்க அப்படின்னாக்கா நிச்சயமாக ஒரு கை குலுக்கிறதோ இல்லை பக்கத்தில் உட்கார்றதோ இதுக்கெல்லாம் தயங்க மாட்டாங்க. தொடுறதோ, தலையில் கை வைக்கிறது, உங்களை டச் பண்ணி பேசுகிறது, இந்த விஷயங்கள் வந்து ரொம்ப இயற்கையாக ரொம்ப நார்மலாக நடக்கும். இது எல்லார்கிட்டையும் நடக்குமா? அப்படி நடக்காது. ஒரு சில நபர்கள்கிட்ட மட்டுமே, தான் ரொம்ப பிடிச்ச நபர்கள்கிட்ட மட்டுமே, தான் ரொம்ப விரும்புகிற நபர்கள்கிட்ட மட்டுமே, இவங்களும் தன்னை விரும்புகிறாங்க, நாமளும் அவங்கள விரும்புகிறோம், ஸோ நம்ம தொட்டு பேசலாம், அந்த தொடுதல் தடை வந்து இங்கே இருக்காது. இந்த அமர்தலில், கையை பிடித்தலில், உட்காருதலில் இது வந்து இருக்காது. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது அப்படின்னாக்கா நீங்கள் எப்படி விரும்புகிறீங்களோ அதே மாதிரி அவங்களும் உங்களை விரும்புகிறாங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியும். நாலாவது அறிகுறி என்ன அப்படின்னாக்கா இன்டென்சிஃபைடு கம்யூனிகேஷன் சொல்லுவாங்க. இரண்டு நபர்கள் பேசிக்கிறீங்க இல்லையா, உங்களுடைய க்ரஷ் கிட்ட நீங்கள் பேசுகிறீங்க, அவங்களும் உங்களை க்ரஷ்ஷாக நினைக்கிறாங்க, பேசுகிறாங்க. பேசும்போது அந்த பேச்சு ஏதோ ஒரு ஏனோ தானோ பேச்சோ, தேவையில்லாத பேச்சோ, பிரயோஜனம் இல்லாத பேச்சோ மாதிரி இருக்காது. மிகவும் ஆழமான ஒரு தீவிரமான ஒரு உரையாடலாக, ஒரு கம்யூனிகேஷனாக இருக்கும். ஒரு தீவிரமான தொடர்பை ஏற்படுத்தக்கூடிய, மிகுந்த ஒரு ஆழமான ஒரு நட்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு உரையாடலாக இருக்கும். எப்படி இவங்க மனசில் இருக்கிற நிறைய ரொம்ப டீப்பான விஷயங்களை இவங்க ஷேர் பண்ணுவாங்க. அவங்க மனசில் இருக்கிற நிறைய யார்கிட்டையும் சொல்லக்கூடாத, சொல்ல இது வரைக்கும் யார்கிட்டையும் சொல்ல தயங்குற விஷயங்களை கூட ஷேர் பண்ணுவாங்க. இப்படி ரெண்டு பேரும் வந்து கம்யூனிகேஷன் இருக்கும். அந்த கம்யூனிகேஷன் ரொம்பவும் மிகவும் தீவிரமான, மிகவும் ஆழமான ஒரு உரையாடலாக இருக்கும், ஒரு தொடர்பு படுத்துதலாக இருக்கும். இந்த மாதிரியான தொடர்பு படுத்தல் ஒரு குறிப்பிட்ட நபர்கள்கிட்ட மட்டும்தான் இருக்கும். அது ஏன் இருக்குது அப்படின்னாக்கா, இவங்களும் தன்னை விரும்புகிறாங்க, தாங்களும் அவங்கள விரும்புகிறோம் அப்படின்னு அந்த விரும்புதல், அந்த க்ரஷிங் வந்து நடக்க அந்த ஈர்ப்பு வந்து இரண்டு பேர்கிட்டையுமே இருக்குது அப்படின்னு அர்த்தம். அது ஐந்தாவது அறிகுறி என்னென்னு பார்ப்போம். என்னென்னு கேட்டாக்கா ஃபேசினேஷன்னு சொல்லுவாங்க. இது எல்லாத்தையும் தாண்டி மோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அங்கே விஷயம் வந்து அங்கே முளைக்க ஆரம்பிக்கும். ரொமான்டிக் ரிலேஷன்ஷிப்பாக அது மாற ஆரம்பிக்கும். வெறுமனே பேசிக்கிறது மட்டும் இல்லாமல், தொடுதல் மட்டும் இல்லாமல், ஒரு அட்ராக்ஷன் மட்டும் இல்லாமல், மிரரிங் மட்டும் இல்லாமல், அதை தாண்டி மோகம்னு சொல்லக்கூடிய ஒரு ரிலே ஒரு ரொமான்டிக் ரிலேஷன்ஷிப்பாகவும் மாறும். ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்க, இரண்டு நபர்களுக்குள்ளாக இந்த உறவை, இந்த ரிலேஷன்ஷிப்பை ஒரு உறுதித்தன்மை செய்து கொள்ள முயற்சி செய்வார்கள். இவங்களும் வந்து இதை ஸ்ட்ராங் பண்ணணும், விடக்கூடாது, விட்டுறக்கூடாது, இது ரொம்ப முக்கியம் அப்படின்னு இவங்க முயற்சி பண்ணுவாங்க. அதே முயற்சி அங்கேருந்து நடக்கும். ஒரு பக்கம் முயற்சி பண்ணி ஒரு பக்கம் ஓடுறது கிடையாது. ஒருத்தவங்க மட்டுமே சேசிங் கிடையாது. இவங்க முயற்சி பண்ணுற மாதிரி அதே முயற்சி அங்கேருந்து நடக்கும். இந்த மாதிரி வந்து இந்த அந்த முயற்சி எதை நோக்கி இருக்கும் அப்படிங்கன்னாக்கா, அந்த உறவை உறுதிப்படுத்துதல் நோக்கமாக இருக்கும். ஒரு என்கேஜ் பண்ணக்கூடிய தா அது இருக்கும்.
ஆறாவது அறிகுறி என்ன அப்படின்னாக்கா, ஒரு பாண்டிங்கை உருவாக்குறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை தேடிக்கிட்டே இருப்பாங்க. அதாவது என்னன்னாக்கா, இரண்டு பேரும் வந்து மனதளவில் இணையணும் அப்படின்றதுக்கான ஒரு பாண்டிங்கை உருவாக்கணும், அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை வந்து ஸ்ட்ராங் பண்ணணும் அப்படின்றதுக்கான வாய்ப்பை வந்து தேடிக்கிட்டே இருப்பாங்க.
மீட் பண்ணுறதுக்கான, பேசுகிறதுக்கான, பழகிறதுக்கான ஒரு வாய்ப்பை இரண்டு பக்கமும் அது நடந்துக்கிட்டே இருக்கும். ஒரு உதாரணம் சொல்கிறேன். உதாரணத்துக்கு ஒரு ஃபங்க்ஷன், அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து எங்கள் வீட்டில் நடக்கிற ஃபங்க்ஷன் நீங்கள் வரணும், இந்த மாதிரி ஒரு ஃபேமிலி பார்ட்டி, இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி, இந்த மாதிரி ஒரு பர்த்டே ஃபங்க்ஷன், இது இதில் கலந்துக்கணும்னு இவங்க இந்த சைடு ஒரு தேவையே இல்லாமல் ஒரு அனாவசியமான ஒரு விஷயமா இருந்தால் கூட, ஒரு சின்ன வாய்ப்பு கிடைச்சா கூட அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு மீட் பண்ணுறதுக்கான ஒரு சூழ்நிலையை இவங்க ஏற்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. இது வந்து என்ன அர்த்தம் அப்படின்னாக்கா, ஒரு பாண்டிங்கை வந்து உருவாக்கணும், ஏதாவது ஒரு வகையில் ஃப்ரெண்ட்ஷிப்பை வந்து மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருக்கணும், அந்த ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருக்கணும், அதுக்கான வாய்ப்பை வந்து உருவாக்கிக்கிட்டே இருக்கணும் அப்படின்றதுக்கான ஒரு தொடர்பு ஏற்படுத்தக்கூடிய நிலை தான் இது. இது என்ன இந்த ஆறு அறிகுறிகள் சொல்லுது அப்படின்னாக்கா, நீங்கள் வந்து ஒரு நபரை வந்து விரும்புகிறீங்க, அதே மாதிரி அந்த நபரும் இதே மாதிரியான விஷயங்களை பண்ணுறாங்க. நீங்கள் வந்து ஒரு நபர்கிட்ட ஒரு க்ரஷிங்காக இருக்கீங்க, அந்த க்ரஷிங்கை வந்து அவங்கக்கிட்டையும் வெளிப்படுத்துகிறாங்க, அந்த அந்த நபர்கிட்டேருந்து அவங்க வெளிப்படுத்துகிறாங்க அப்படின்றதுக்கான ஒரு உளவியல் ரீதியான ஒரு இன்டைரக்டான ஒரு வழிகளாக, பிஹேவியரலாக, அவங்களோட பாடி லாங்குவேஜ் மூலமாக, அவங்களுடைய பேச்சு பழக்க வழக்கங்கள், செய்கைகள், மொழிகள் மூலமாக ஏற்படுத்தக்கூடிய அர்த்தங்களை நம்ம இதை கருத முடியும். மேற் சொன்ன இந்த ஆறு விஷயங்களில் உங்களுக்கு எத்தனை விஷயங்கள் பொருந்தது அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எந்த அளவுக்கு இது உண்மையாக இருக்குது, எந்த அளவுக்கு இது பொருந்ததுன்னு தெரியப்படுத்துங்க. ஒருவேளை இந்த விஷயங்கள் உங்களுக்கு பொருந்தலை அப்படின்னாலும் எந்த விஷயங்கள் பொருந்தலைன்ட்டு தெரியப்படுத்துங்க. நீங்கள் விரும்புகிற அந்த நபருக்கு நீங்கள் எந்த அளவுக்கு விரும்புகிறீங்க அப்படின்றதுக்காக இந்த வீடியோ உங்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இது அதன் மூலமாக அவங்க உங்களுடைய விருப்பத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு அது ஒரு வாய்ப்பாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நான் ராஜ்குமார், உளவியல் சிகிச்சையாளர், psychological techniques, psy tech tamil மூலமாக இந்த வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். Thank you for வாட்சிங். நன்றி.